Hello friends, welcome back to my channel Gramathu Thozhi jas. நம்ம வீட்டில் வந்து இப்போ வந்து நிறைய அறுவடை வீடியோவே நம்ம சேனலில் போடுறதில்ல. அதுக்கு என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, நம்ம தோட்டத்தில் வந்து கொஞ்சம் மண் கலைச்சிருக்கோம். அதனால தான் வந்து வீடியோ வந்து போட முடியல. ஜேசிபி வச்சு மண் கலைச்சிருந்தோம். அந்த ஓரம் இருந்த மண்ணை வந்து இந்த பக்கம் இழுத்து கொண்டு வந்து கலைச்சிருக்கோம். இது ஃபுல்லாக களைச்சி முடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குது மண் களைச்சி முடிச்சதுக்கப்புறம். இவ்வளோ பெரிய தோட்டமும் இப்போ வந்து வெயில் நாள் அப்படின்றதுனால எந்த செடியும் வைக்க முடியல. அதனால் அப்படியே தான் இருக்குது. இப்போ கடைசியாக பார்த்திங்கன்னா நம்மளோட தோட்டம் இப்படி தான் இருக்குது. ஆடிப்பட்டத்தில் தான் நிறைய செடிகள் வைக்கணும் அப்படின்னு சொல்லி நிறையா ஐடியாஸ் வச்சுருக்கேன். பார்க்கலாம் எப்படி கொண்டு வர முடியுதுன்னு. மண் கலைச்சதுக்கப்புறம் நம்ம தோட்டம் இப்படி தான் இருக்குது. நம்ம வீட்டில் இருந்த மிளகா செடி, மணத்தக்காளி கீரை செடி எல்லாமே எடுக்க வேண்டியதாகிடுச்சு. மண் கலைக்கும் பொழுது இந்த செடியெல்லாம் எப்படியும் வேஸ்ட் ஆகிடும். அதில் நிறைய மிளகா இருந்ததுனால செடியோடு பிடுங்கி கொண்டு வந்து வச்சுட்டு போயிட்டாங்க. பாருங்கள், நிறைய பிஞ்சுகள் இருந்துச்சுங்க. பாருங்கள், செடியை பிடுங்கவே மனசு இல்லை. வேறு என்ன செய்யறது, இருக்கிற மிளகாயும் சேர்ந்து வீணாயிடுன்னு சொல்லிட்டு பறிச்சிட்டோம். பாருங்கள் எவ்வளோ பிஞ்சு வச்சுருக்குன்ட்டு. நிறைய பூ பிஞ்சு வச்சுருந்ததுங்க, கொத்து கொத்தாக. பாருங்கள் எவ்வளோ வச்சுருக்குன்ட்டு. போன வருஷம் ஆடிப்பட்டத்தில் வச்ச செடி இதெல்லாம் இன்னமும் நமக்கு ஈல்டு கொடுத்துட்டு தான் இருக்குது. பாருங்கள் எவ்வளோ இருக்குது பாருங்கள். பூ வச்சுட்டே இருக்குது, பிஞ்சு வச்சுட்டே இருக்குது. நான் பறிச்சுக்கிட்டே தான் இருந்தேன். எல்லா மிளகாயும் பறிச்சுட்டு காமிக்கிறேன். கூடவே மணத்தக்காளி கீரையை பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்ட்டு. அதுலேருந்து காய்களையும் பறித்து வச்சுருக்கேன். பாருங்கள் எவ்வளோ மிளகாய் கிடச்சிருந்தது. அதில் இருந்த பிஞ்சு கூட விடாமல் தான் பறிச்சுட்டேன். பார்த்திங்களா எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக கடையில் வாங்கும்போது இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக நமக்கு கிடைக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக நான் இல்லைன்னு தான் சொல்லுவேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இது மணத்தக்காளி காய். இவ்வளோ காய் கிடச்சிது. சரி வத்தல் பண்ணிடலாம், தயிர் கொஞ்சம் போட்டு அப்படின்னு சொல்லிட்டு பறிச்சுட்டேன். அதுலேருந்து பழத்தெல்லாம் என் குட்டி பையன் வந்து பறித்து சாப்பிட்டுட்டு இருந்தான். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்தில் வந்து பெருஞ்சீரக செடி போட்டிருந்தேன்னு சொல்லியிருந்தேன். கடுகு நம்ம அறுவடை பண்ணியிருந்தோம். பெருஞ்சீரகம் வந்து இது ஒரு செடி தான் நிற்கிது, மீதி எல்லாம் காஞ்சிடுச்சு. அதில் பார்த்திங்கன்னா இப்போ பூ எடுத்துருந்து அதில் வந்து கொஞ்சம் குட்டி குட்டியாக காய் வைக்க ஆரம்பிச்சிருக்கு பெருஞ்சீரகம். பாருங்கள், உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. இப்போ தான் பூக்கள் நிறைய வச்சுருக்கு பாருங்கள், நிறைய வச்சுருக்கு பாருங்கள். அது அறுவடை பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்கள் யாராவது பெருஞ்சீரகம் பயிர் வச்சுருக்கீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம தோட்டம் இப்படி தான் இருக்குது. என் பசங்க விளையாடுறதுக்கு தான் இந்த ஈரமாக இருக்கிற இடம் மட்டும் கொஞ்சம் செடி வச்சுருக்கேன். அதை க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன் எப்படி இருக்குன்ட்டு பாருங்கள். அதான் கொஞ்சம் போட்டு விட்டுருக்கேன். கூடிய சீக்கிரம் அது ஈல்டு கொடுக்கும்பொழுது நான் உங்களுக்கு அறுவடை வீடியோ போடுறேன். பார்த்திங்கன்னா வெள்ளரிக்காய், அப்புறம் முள்ளங்கி, அது பார்த்திங்கன்னா பீர்க்கங்காய் விதை முளைச்சிருக்கு. இதெல்லாம் முள்ளங்கி. நம்ம ஜாக்கிக்கு தான் நல்லா ஆட்டம். இது எங்கள் வீட்டோட புது உறவு இந்த ஜாக்கி. வெள்ளரி கொடி. இது பார்த்திங்கன்னா தர்பூசணி. நிறைய விதை போட்டதில் நிறைய முளைக்கவே இல்லை வெயிலில்.
அப்புறம் இது பார்த்திங்கன்னா நம்மளோட சிகப்பு வெண்டை. இதெல்லாம் நம்ம வீட்டிலேருந்து எடுத்த விதை தான். ஆனால் இது எதுவுமே வேஸ்ட் ஆகலைங்க, எல்லாமே முளைச்சிருச்சு. அப்புறம் இது செடி அவரைக்காய், பட்டை அவரைக்காய் தான். இப்போதைக்கு நம்ம தோட்டத்தில் இவ்வளோ தான் செடிகள் இருக்குது. இதெல்லாம் அறுவடை கொடுக்கும்போது சொல்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், thank you.